அமெரிக்கால இப்போ ஒரு மிகப்பெரிய கொடூரமான ஜெயில் கட்டப்பட்டிருக்கு. அமெரிக்கால உள்ள புளோரிடால தான் இந்த ஜெயில் கட்டியிருக்காங்க. இது பேர் பார்த்தீங்கன்னா அலிகேட்டர் ஆல்காட்ராஸ். வெறும் 7 நாள்ல இந்த ஜெயிலை கட்டியிருக்காங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அமெரிக்கால நிறைய இல்லீகலா போறாங்க பார்த்தீங்களா, இவங்க எல்லாத்தையுமே இப்போ வந்து ஐஸ் ரைட்ஸ் நடத்தி பிடிச்சிட்டு இருக்காங்க. So, அப்படி பிடிக்கப்பட்டவங்க எல்லாத்தையும் இந்த ஜெயிலுக்குள்ள வச்சு அங்கிருந்து டிபோர்ட் பண்றதா பிளானே. இது ஏன் கொடூரமான ஜெயில் அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, இது இருக்கிற இடம் வந்து ஒரு அபேண்டன்ட் ஏர்போர்ட் மிடில் ஆஃப் நோவேர்ல புளோரிடால உள்ள எவர் கிளேட்ஸ் அப்படின்ற சதுப்பு நில காடுகளுக்கு நடுவுல இருக்கு இந்த இடம். இந்த ஜெயில ஒரே நேரத்துல 5000 இல்லீகல் மைக்ரன்ஸை வைக்க முடியுமா. மேலும் இந்த ஜெயிலை சுத்தி பாத்தீங்கன்னா 30 அடிக்கு செவுரு இருக்கு மற்றும் நிறைய கார்ட்ஸ் எப்பவுமே வந்து டியூட்டியில் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாத்தையும் தாண்டி நீங்க தப்பிச்சு போனாலுமே அங்க உள்ள சதுப்புவன காடுகள்ல நிறைய பைத்தான், ஆலிகேட்டர், குரோக்கடைல் எல்லாமே இருக்காம். இதனாலேயே அந்த ஏரியால உள்ள பெரிய முதலைகள் எல்லாத்தையும் பிடிச்சிட்டு வந்து கரெக்டா அந்த பிரிசனுக்கு வாசல்ல வச்சிருக்காங்க. ஸோ இந்த மொத்த ஏற்பாடுக்குமே யார் காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான். இப்படி ஒரு இன்ஹியூமனா நடத்துறாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு எதிராகவும் நிறைய போராட்டங்கள் இப்போ அமெரிக்கால வெடிச்சிருக்கு. இதை பத்தி ட்ரம்ப் கிட்ட கேட்கும்பொழுது, எப்படியாவது நீங்க தப்பிச்சு போனீங்கன்னா தயவுசெய்து நேரா ஓடாதீங்க, வளைஞ்சு வளைஞ்சு ஓடுங்க, அப்பதான் உங்களை வந்து குரோக்கடைல் பிடிக்காதுன்ற மாதிரி நக்கல் அடிச்சிருக்காரு. இதை பத்தி மக்கள்கிட்ட கேட்கும்போது, இதே மாதிரி தான் வேர்ல்டு வார் 2 டைம்ல ஹிட்லர் வந்து கான்சென்ட்ரேஷன் கேம்ப் ஜூஸ் காண்டி வச்சிருந்தாரு. அதே மாதிரி இப்ப இல்லீகல் மைக்ரன்ஸை பிடிச்சு போறேன்னு சொல்லி இப்ப இந்த மாடர்ன் ஹிட்லர் இப்படி பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்றாங்க.